செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக தீவிர கொடூர மழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தை நோக்கி வரும் பெரும் புயல் காரணமாக மிகப்பெரிய அளவில் மழை பொழியலாம் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, கிட்டத்தட்ட காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் போகும்போது ஐம்பது கிலோமீட்டரிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் கூடிய கனமழை வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதிலும் குறிப்பாக டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டங்கள் என கடலூர் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூரில் நாளை நாளை மறுநாள் அதீத கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் கனமழையின் தாக்கம் என்பது தமிழகத்தை போட்டு மிக தீவிர ஒரு அபாயத்தை ஏற்படுத்த போகிறது என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது அலர்ட்டையும் விடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஓகேங்களா, ரெட் அலர்ட் என்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆறு மாவட்டங்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு அலர்ட்களை ஒன்றொன்றாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மஞ்சள் அலர்ட் அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு சென்னை மஞ்சள் அலர்ட் கொடுத்திருக்கிறார்கள். மற்றும் ஆரஞ்சு அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரும் வெள்ளத்தில் காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் நாளை வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியினால் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இதனை தவிர்த்து மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். And thank you.